மருமலை மருமலை, கடைக்கு போய் நல்ல காய்கறிலாம் வாங்கிட்டு வா மருமலை.
ஆ சரித்தா, வாங்கிட்டு வரேன் இருங்க. காய் வாங்கிட்டு வர சொல்லி இன்றைக்கி என்ன குறை சொல்ல போதோ தெரியலையே. என்னக்கா காயெல்லாம் இவ்வளோ விலை கூட சொல்கிறீங்க? சரி இருக்க காசுக்கு நம்ம கொஞ்சம் காய்கறியாவது வாங்கிட்டு போகலாம். அத்தை காய் வாங்கிட்டு வந்துட்டேன் அத்தை.
அப்படியே மருமலை, காட்டு காய்கறியெல்லாம் பார்க்குறேன் நான். என்னட்டி இது, இவ்வளோண்டு தான் வாங்கிட்டு வந்திருக்க காய்கறி? ஒரு காய்கறி கூட உனக்கு வாங்க தெரியல.
காசு கம்மியாக விற்கும்போது காய்கறி நிறையா வாங்கிட்டு வரும்போது.
அத்தை காய்கறி வாங்கிட்டு வந்துட்டேன் அத்தை. நிறைய காய்கறி இருக்குது இப்போ.
எதுக்கு மருமலை இவ்வளோ காய்கறி? ஒரு குடும்பத்துக்கு வாங்கிட்டு வந்தியா இல்லை ஒரு ஊருக்கே வாங்கிட்டு வந்தியா? மருமலே நேரம் ஆச்சு, கிளம்பிட்டியா? ஃபங்க்ஷன் வேற ஆரம்பிச்சிருவாங்க, சீக்கிரம் வா, கிளம்பணும்.
அத்தை வாங்கத்த, கிளம்பியாச்சு, நம்ம போகலாம் ஃபங்க்ஷனுக்கு.
மருமகளே ஃபங்க்ஷனுக்கு போனால் அங்கேயும் இங்கேயும் நிற்கக்கூடாது, பந்திக்கு தான் நம்ம ஃபஸ்ட்டு போகணும். சீக்கிரம் இடம் பிடி மருமகளே, சீக்கிரம் அங்கே போய் உட்காரு, நானும் வரேன். என்ன மருமகளே கோழி பிடிச்சிட்டு இருக்க? சீக்கிரம் எல்லாத்தையும் எடுத்து சாப்பிடு. தண்ணி குடிக்காத, தண்ணி குடிச்சா சாப்பிட முடியாது. எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி குடிச்சிக்கலாம். வீட்டுக்கு போய் கூட தண்ணி குடிச்சிக்கலாம். சீக்கிரம் சாப்பிடு எல்லாத்தையும்.
அத்தை கத்தாதீங்க அத்தை, எல்லாரும் நம்மளையே பார்க்குறாங்க. நீங்கள் சாப்பிடுங்க அத்தை, எனக்கு போதுமான அளவு நான் சாப்பிட்டுட்டு வரேன்.